வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்தில் ஸ்ரீ கருடா மெகா அவென்யூ, அங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. சைட்டுக்குள்ளே முப்பது அடி ரோடுங்க, மண் ரோடு, சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகளுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. கிழக்கு பார்த்த சைட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு, முப்பது அடி road, Arunodaya mall walkable distance, Coimbatore bypass walkable distance, Palladam bus stand மூணு கிலோமீட்டர், பக்கத்தில் ஆறு ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த ச இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சு, மூணு சென்ட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.